Ramachandramurthy இளைய பெருமாளோடு சபரியின் ஆசிரமத்திலிருந்து புறப்பட்டு சுக்ரீவனை தேடிக்கொண்டு வருகிறார். வருகிற வழியிலே ரிஷ்யமூக பர்வதம். மூக்கம்னா ஊமை, ரிஷ்யம்னா மான்கள். அங்கே நாம் சத்தம் போட்டால் தவஞ்செய்கிற முனிவருடைய தபசுக்கு இடையூறு என்று மான்களெல்லாம் ஊமை போல இருக்குமா, அதனாலே ரிஷ்யமூக பர்வதம். அங்கேதான் சுக்ரீவன் வாழ்கின்றார். அந்த மலையிலே வாலிக்கு பயந்து சுக்ரீவன் ஒளிந்து கொண்டிருக்கின்றான். இந்த மலைக்கு வாலி வந்தால் அவன் தலை ஆயிரம் துண்டாக வெடிக்கும் மதங்கர் சாபம். அங்கே பம்பா சரசிலே மூழ்கி இறை வழிபாடு செய்து ராமலட்சுமணர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இங்கதான் கவனிக்கணும். நீங்களும் நானும் வந்து என்ன சொல்றோம்? ராமர் வந்திருக்கிறார், தசரதர் குமார் அப்படி சொல்லுவோம். வாலிக்கு காலன் வந்தான். அவனுக்கு என்ன அச்சம்? வாலி, நீ யாரை கண்டு வினாடிக்கு வினாடி பயப்படுகிறாயோ அந்த வாலிக்கு காலம். அந்த கம்பர் அப்படி சொல்லுவாரா? மேலவன் திருமகர் குறை செய்வான் விரைவு, மேலவன் திருமகர் குறை செய்வான் விரைவு, வாலி என்றளவிலா வலியினான் உயிர்த காலம் வந்தனனிட கடல் கடந்தனென ஞாலமுந்தவனி நின்றரு நட்டம் புரியுவான். இது English Note இல்ல, கம்பர் பாட்டு. மேலவன் திருமகற்கு உரை செய்வான் விரை செய்தார் வாலி என்று அளவிலா வலியினான் உயிர் பெற காலன் வந்தன் இடரு கடல் கடந்தனும் என. எப்படி சொல்றார்? சந்தோஷம் அதிகமா. இப்ப தாய்மார்களுக்கெல்லாம் ஒரு மூவாயிரம் ரூபாய் டிஷ்யூ புடவை குடிச்சா கொஞ்சம் ஆட்டம். அவங்க மாதிரி உண்டா? சூதுவாதையே தெரியாது. இந்த பிள்ளைகளுக்கு பட்டாசு வாங்கி கொடுத்தா ஒரு குதி குதிக்கும். பிள்ளைகளுக்கு பட்டாசு கட்டுனா தெரியும். அப்படி எப்படி குதிக்கிறாராம் நடராஜ பெருமான் அம்பலத்தை ஆடுகிறாரு, அம்பலவாணர். அப்படி அந்த நடராஜா மாதிரி நடனம் ஆடினாரா ஆஞ்சநேய சுவாமி. என்ன சொன்னாரு ஆஞ்சநேய சுக்ரீவா? அவர் யார் தெரியுமா? ஆயமானாகர்த்தாள் ஆழியானேயலர், ஆயமானாகர்த்தாள் ஆழியானேயலர், காயமானாயினான் யாவனே கால் நீயமால் நேர்தியால் நிருதமாரீசனார் மாயமானாயினான் மாயமானாயினான் மாயமானாயி மாயமானாயினான். கம்பன் கவி ஒரு பெரிய tamil டானிக். ஆய மால், மால்னா பெருமை, நாகர்னா தேவர்கள். ராமனை தேவர்கள் வணங்குறாங்க. ஆயமாநாகர் தாழ் ஆழியான், திருப்பார்களை பள்ளி கொண்டிருக்கிற பரந்தாமன். ஆழியானே அலால் காயமானாயினான் யாவனே காவலா. சாட்சாத் நாராயணர் ராமச்சந்திரனா வந்திருக்கிறார் உலகம் உய்ய. நீ அமால், நீ போய் எஜமானா வணங்கு. நீ அமால் நேர்தியால் நிருத மாரீசன், மாரீசன் தெரியுமில்ல, தாடகை மகன். அவன் என்ன பண்ணா? மாய மானாயினான். ஆயமாநாகர்த்தாள் ஆழியானே யலால் காயமானாயினான் யாவனே காவலா. நீயமால் நேர்தியால் நிருத மாரீசனார் மாயமானாயினான் மாயமானாயினான். தமிழா கம்பன் பாவம் பண்ணி தமிழ்நாட்டுல பிறந்தான். லண்டன்ல பிறந்திருந்தா தங்க கோயில் கட்டுவான். ஷேக்ஸ்பியர் கட்டியிருக்கிறாங்களே. கம்பரை நாம் எங்க உணர்றோம்? அதனால்தானே பாரதியார் கம்பன் பிறந்த தமிழ்நாடுன்னார். மகாகவி கம்பன்.